சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே நாம் இந்த ரமலானுடைய இந்த நான்காவது தராவிகை தொழுதிருக்கிறோம். அல்லாஹுடைய பாக்கியம், அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். நாம் இந்த தராவிகை தொழுகையை தொழ வர்றோம் இல்லை, என்ன நோக்கத்தில் நாம் தொழ வருகிறோம்? ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு பரிசுலாம் இல்லை, நீ பதில் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். தராவிகை தொழுகை நான் தொழுகிறேன், இன்னும் என்ன நோக்கத்தில் நான் வந்து தொழுகிறேன்? ஏதாவது சொல்லுங்க, ஒரு நோக்கம் இருக்கும் இல்லை. ஆ அல்லாஹுக்கு அல்லாஹுக்காக தான் தொழுகிறோம். நோக்கம் என்ன? அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம், நோக்கம் என்ன?
பாவம் மன்னிப்பு பாவத்தை மன்னிப்பு
இது பாவ மன்னிப்பு. ஆ
பாவத்தை மன்னிக்கிறதுக்கு காரியம்.
ஆ சரி, என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இந்த தொழுகையை தொழுகிறேன்னு சொல்லி ஒருத்தங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த பக்கம் ஏதோ ஏதாவது ஒன்று ரெண்டு ஏதாவது ஆ நன்மைக்காக நன்மைக்காக நான் தொழுகிறேன். நன்மை கிடைத்தால் வேற என்ன கிடைக்கும்? நன்மை கிடைச்சா உனக்கு என்ன கிடைக்கும்?
நாளைக்கு நோன்பு வைக்கிறதுக்காக,
தம்பி,
நாளைக்கு நோன்பு வைக்கிறதுக்காக.
நாளைக்கு நோன்பு வைக்கிறதுக்கா? நோன்பு வைக்கிறதுக்கு தர தொழுகணுமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நன்மைக்காகன்னு சொன்னீங்கல்ல, நன்மைக்காக ரைட்டு. அந்த நன்மையின் அடுத்த ஸ்டெப் என்ன? சொர்க்கம். நன்மையினுடைய அடுத்த ஸ்டெப் என்ன? சொர்க்கம் எனக்கு வேணும். எனக்கு என்ன வேணும்? நான் செஞ்ச பாவங்களுக்கு மன்னிப்பும் கிடைக்கணும், இதன் மூலமா எனக்கு நன்மையும் கிடைக்கணும். அடுத்து நான் இதன் மூலமாக கடைசியா நான் பெற்றுக்கொள்ள வேண்டியது என்னது சொல்லுங்களேன், இப்பயா சொல்லுங்களேன். சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை பற்றிய ஒரு சின்ன செய்தி. சொர்க்கத்தை பற்றி ஒரு சின்ன செய்தி. வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் அவங்களுக்குலாம் தெரியும், அந்த வீட்டு வீட்டு வாடகை வீட்டில் இருந்தால் எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. சொந்த வீட்லேயும் கூட நம்ம இருக்கும் பொழுது மழை காலத்தில் கொஞ்சம் தண்ணி உள்ளே இறங்குச்சு, அல்லது நம்ம ஏரியா வந்து உப்பு காற்று ஏரியா, செவுரில் அப்படியே என்ன செய்யும், உப்பு அப்படியே பொறி பொறியாக கொட்டும். சில நேரங்களில் மேலேருந்து அப்படியே இடிஞ்சு கீழே கூட விழும். நடக்குதா இல்லையா அந்த ஏரியாவில்? அது மாதிரி நடக்குது இல்லை. அது மாதிரியான வீட்டில் நாம குடியிருக்கிற நாம இப்ப அல்லாஹ் ஒரு வீட்டை ஒண்ணு சொல்றான். அல்லாஹ் என்ன செய்யறான்? சொர்க்கத்துல உங்களுக்கு ஒரு வீட்டை கொடுக்கிறேன்னு சொல்றான். என்ன செஞ்சா? அல்லாஹுடைய கடமைகளை நீங்க நிறைவேற்றினால், இது மாதிரி அல்லாஹுடைய ரப்புடைய இபாதத்துகளை நாம நிறைவேற்றினால் நான் உங்களுக்கு ஒரு சொர்க்கத்தை கொடுக்கிறேன், அந்த சொர்க்கத்துல உங்களுக்கு ஒரு வீட்டை ஒண்ணு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அந்த வீட்டுக்கு அந்த வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. அந்த வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வர்ணிக்கிறாங்க பாருங்க. சொர்க்கத்தினுடைய அந்த கட்டமைப்பு அந்த சஹாபாக்கள் கேட்கிறாங்க. சொர்க்கம் உங்களுக்குன்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம் அந்த சொர்க்கத்துல அந்த வீடு வீடுன்னு சொல்றீங்க, மாளிகைன்னு சொல்றீங்களே, அதனுடைய கட்டமைப்பை என்னன்னு எங்களுக்கு கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன், எங்களுக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகும் இபாதத்துல, நாங்க இஸ்லாத்தை கடைபிடிக்கிற விஷயத்துல எங்களுக்கு இன்னும் கூடுதல் ஆர்வம் ஏற்படும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அந்த மாளிகையினுடைய அமைப்பை சொல்றாங்க. அந்த மாளிகையினுடைய அமைப்பை சொல்றாங்க பாருங்க. இப்ப நம்ம சுற்றி சுவர் வைக்கணும். சுற்றி என்ன வைக்கணும்? நம்ம சுவர் வைக்கணும். சுவர் வைக்கிறதுக்கு நம்ம என்ன என்ன தேவைப்படுது? சிமெண்ட். சிமெண்ட் இருந்தா போதுமா? செங்கல் முதல்ல வேணும். என்ன வேணும்? செங்கல் முதலிலே வேணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கத்துல ஒரு மாளிகை, அந்த மாளிகையில் அங்கேயும் செங்கல் இருக்கிறது. அந்த செங்கல் எப்படி இருக்கும்? இங்க தங்கத்தால் இருக்கும் மற்றும் வெள்ளியால் இருக்கும். எதால இருக்கும்? தங்கம் மற்றும் வெள்ளி. தங்கத்தால் செய்யப்பட்ட செங்கல், வெள்ளியால் செய்யப்பட்ட செங்கல். இங்க நம்ம வைக்கிற செங்கல் எப்படிப்பட்ட செங்கல்? மண்ணால வைக்கிறது. மண்ணால மண்ணை குழைச்சி சுட வச்சு கொண்டு வர்றதுதான் அந்த செங்கல். ஆனா அல்லாஹ் நாளைக்கு கொடுக்க கொடுக்க போற அந்த மாளிகையினுடைய கட்டுமானத்தினுடைய செங்கல் என்னவா வச்சிருக்கிறான்? தங்கத்தால் வெள்ளியால் வைத்திருக்கிறான். அதே போல அந்த வெறும் செங்கலை மட்டும் அடிக்கிட்டு போக முடியுமா? அதுக்கு ஒரு கல கலவை வேணும் இல்ல. இங்க நம்ம என்ன கலக்கிறோம்? சிமெண்ட்டும் மணலும். இப்ப மணல் கிடைக்கிறதுன்னா அதனால எம் சாண்டுன்னு சொல்லி ஒண்ணு போட்டு கலக்கிறோம். இப்போ கலந்து வச்சு வச்சு ஒண்ணு ஒண்ணா மேல அடுக்கிறோம். ஆனா அந்த அந்த வீட்டுக்கு என்ன கலவைன்னு சொன்னா மனம் கமழுகிற கஸ்தூரி இருக்கு பார்த்தீங்களா? கஸ்தூரி என்ன செய்யறான்னு சொன்னா போட்டு குழப்பி அதுதான் சார் ஒரு செங்கலுக்கும் இன்னொரு செங்கலுக்குமான இடையில, தங்கத்திற்கான செங்கலுக்கும் வெள்ளிக்கான செங்கலுக்குமான இடையில என்ன செய்யறான்? கஸ்தூரி மனம் கமழுகிற அந்த கலவையை உள்ளே வச்சு என்ன செய்யறான்னு சொன்னா அடுக்கி அடுக்கி கொடுக்குறான். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. அடுத்து அதே போல இன்னைக்கு நம்ம வீடுகள் எல்லாம் சுத்தி சுவர் வச்சாச்சு. இப்ப நம்முடைய தரைகள்லாம் எப்படி இருக்கு?
டைல்ஸ் போட்டிருக்கோம். அதுவும் விதவிதமா. இப்ப நம்ம பள்ளிவாசல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு வெள்ளையா ஒண்ணு போட்டிருக்கிறோம். சில பள்ளிவாசல்கள்லாம் பார்த்தா அது இன்னும் வேற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவங்களுடைய வீட்டுகள்ல போனோம்னு சொன்னா உள்ள பூந்த உடனேயே அப்படியே ஆஹ் ஒண்ணு மகிழ்ச்சி ஏற்படும், உள்ள போயிட்டா மகிழ்ச்சி ஏற்படும் நமக்கு. சில நேரங்கள்ல கவலையும் ஏற்படும் நமக்கு. அல்ல நமக்கெல்லாம் கொடுக்கலையே அப்படின்னு செய்யும் வருத்தமும் நமக்கு மனசுக்குள்ள கவலையும் ஏற்படும். அல்ல அங்கேயும் நம்ம மாளிகைக்கு டைல்ஸ் போடுறான். எதை போடுறான்? டைல்ஸ் போடுறான். இல்ல ரசூல்லா அந்த காலத்துல டைல்ஸ் எல்லாம் பார்த்துருந்தாங்களான்னு கேட்காதீங்க. அவங்க சொல்ற டைல்ஸை பாருங்க, என்னன்னு சொன்னா முத்தும் மாணிக்கமும். எது? முத்துக்களால் மாணிக்கங்களால் என்ன செய்யணும்னு சொன்னா தரையினுடைய அமைப்பை அல்லாஹ் ஆக்கி கொடுக்கின்றான். யோசனை பண்ணி பாருங்க, நம்ம கழுத்துல அந்த முத்து இருந்தாலே, நம்முடைய உடல்ல அந்த முத்து இருந்தாலே நமக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி, எவ்வளவு பெரிய பாக்கியம்னு நினைக்கிறோம் நம்ம. அந்த மாணிக்கம், மாணிக்க கற்கள்லாம் எவ்வளவு விலை விலை உயர்ந்த கற்கள், அதை கொண்டு வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சொர்க்கத்திற்கு தரையாக என்ன செய்யறான்னு சொன்னா டைல்ஸா என்ன செய்யறான்னு சொன்னா போட்டு கொடுப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அடுத்து மண் எப்படி இருந்தாலும் தேவைப்படும். மண் தேவை தேவையா தேவையில்லையா? தேவைதான். இப்ப நம்ம பில்டிங் மேல கொஞ்சம் உயரமா போடணும். இப்ப பள்ளிவாசலே பாருங்க, அந்த மட்டத்தை கீழ் தரையை விட மேல இருக்கா இல்லையா? எவ்வளவு மேல இருக்கு?
மூணு அடி மேல இருக்கு.
ஏறத்தால மூணு அடின்னு சொல்றீங்க.
மூணு மூணு அடி மேல இருக்கு.
எனக்கு என் கணக்கு பிரகாரம் இந்த தரைக்கு, நம்ம அந்த தரைக்கு இந்த இந்த பள்ளிவாசலுடைய தரைக்கும் ஏறத்தாழ நாலு நாலரை அடி இருக்கும். நாலு நாலரை அடி இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நீங்க வேணா வெளியே போய் நின்று பாருங்க, உங்களுக்கு தெரியும். நாலரை அடி பக்கமா வரும். அவ்வளவு உயர்த்தி கட்டி இருக்கிறோம். அதே போல அந்த மாளிகையும் உயர்த்துறதுக்கு அல்லாஹ் மண்ணை கொண்டு வந்து போடுறான். எதை கொண்டு வந்து போடுறான்? மலக்குகளை வச்சு மண்ணை கொண்டு வந்து போடுறான். அந்த மண் என்ன அப்படின்னு சொன்னா குங்குமப்பூவால் ஆனது. எதால் ஆனது? குங்குமப்பூவால் ஆனது. பெண்களுக்கு தான் அது தெரியும். குங்குமப்பூ பாருங்க, ரெண்டு கிராம், மூணு கிராம், அஞ்சு கிராம், அது என்ன விலை கொடுத்து நம்ம வாங்குறோம் அப்படிங்கிறது பெண்களுக்கு தெரியும். கர்ப்ப காலங்கள்ல என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த குங்குமப்பூ வாங்கி தன்னுடைய குழந்தை நல்ல சிகப்பா பிறக்கணும்னு என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த குங்குமப்பூ வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. பெண்களுக்கு தெரியும், ஆண்களும் கூட வாங்கி கொடுப்பீங்க. அந்த குங்குமப்பூ என்ன சொல்றான்னு சொன்னா அல்லாஹ் மண்ணா கொண்டு வந்து கலவையா கொண்டு வந்து என்ன செய்றான்னு சொன்னா இந்த மாளிகைக்குள்ள கொட்டுறான் அல்லாஹ், கொட்டி வைக்கிறான் அல்லாஹ். எவ்வளவு பெரிய நியமத்து பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம். அடுத்து பாருங்க, யார் அந்த மாளிகைக்குள்ளே நுழைகின்றார்களோ அவர்களெல்லாம் அருள் பெற்றவர்கள். அந்த மாளிகைக்குள்ள யாரெல்லாம் அந்த மாளிகை அல்லாஹ் கொடுத்து உள்ள அனுப்பிட்டானோ அவங்கெல்லாம் யாரு? அருள் பெற்றவர்கள், அல்லாஹுடைய அருளை பெற்றவர்கள். அவங்க உள்ள போயிட்டா கை சேதப்பட மாட்டார்கள். நம்ம வீட்டுக்குள்ள போனா கை சேதப்படுறோமா இல்லையா? பல பல நேரங்கள்ல பல கை சேதங்கள் நமக்கு வருதா இல்லையா? கை சேதப்படுகிறோமா இல்லையா? ஆனா அந்த மாளிகைக்குள்ள யார் உள்ளே நுழைந்தார்களோ அவர்கள் எந்த விதமான கை சேதமும் படமாட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த விதமான நஷ்டமும் அவங்களுக்கு ஏற்படாது. அங்க எந்த நஷ்டமும் ஏற்படாது. ஆனா இங்க நமக்கு என்ன ஏற்படும்? நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வீடு கட்டினாலும் பராமரிப்பு இல்லைன்னா நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குதா இல்லையா? ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா எந்த விதமான நஷ்டமும் கஷ்டமும் ஏற்படாத அளவிற்கு ஒரு மாளிகை அல்லாஹ் அமைச்சு கொடுக்கிறதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப நான் ஒரு வீட்டுல இருக்கிறேன், சொந்த வீடு தான் எனக்கு, எனக்கு சொந்த வீடு தான். அந்த வீட்டுல நான் எவ்வளவு நாள் இருப்பேன் சொல்லுங்களேன்?
கணக்கு வழக்கே இல்லை.
கணக்கு வழக்கு இல்லையா? நம்ம இந்த உலகத்துல வாழும் பொழுது ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீட்டுல நாம எவ்வளவு நாளைக்கு இருப்போம்? இந்த சாவுற வரைக்குமா? சாவுற வரைக்கும். சரி பாருங்க, மௌத்தாவுற வரைக்கும் வச்சுக்கீங்க, கடைசியா அவ்வளவுதான். அதுக்கிடையில வெளியே போனாலும் போவோம், அண்ணன் தம்பி அடிச்சு விரட்டினாலும் விரட்டுவான், இல்ல மவனா பிறந்தவன் அத்தாவை அடிச்சு வெளியே விரட்டினாலும் விரட்டுவான். நடக்குதா இல்லையா உலகத்துல? நடக்குது. அப்ப எப்ப வேணாலும் போகலாம். ஆனா கடைசி கடைசியா ஒண்ணு நடக்கலாம்னு சொன்னா அது மரணம். அது என்னது? மரணம் வந்தா முடிஞ்சு போச்சு. அந்த வீ அந்த வீட்டுல உனக்கு வேலை இல்லை, அந்த வீட்டுல உனக்கு வேலை இல்லை. எனக்கு ஒரு இப்போ ஞாபகம் திடீர்னு ஞாபகத்துக்கு வருது, திடீர்னு ஒரு செய்தி ஞாபகத்துக்கு வருது. ஒரே ஒரு ஆம்பளை புள்ள, ஒரே ஒரு ஆம்பளை புள்ள. அந்த ஆம்பளை பிள்ளையை நல்லா படிக்க வச்சாங்க. அந்த ஆம்பளை பிள்ளை என்ன பண்ணாங்க? நல்லா படிக்க வச்சாங்க. கொஞ்சம் வளர்ந்துட்டான், இன்னும் மேரேஜ் பண்ணல. அவனை பிடிச்சி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா மலேசியாவுக்கு அனுப்பி வச்சாங்க. எங்க அனுப்பி வச்சாங்க? மலேசியாவுக்கு அனுப்பி வச்சாங்க. போனா இவன் அவனுக்கு சொன்ன வேலை வேற, அங்க போன உடனே வேற வேலை. ஒரு நாள் பார்த்தான், ரெண்டு நாள் பார்த்தான், என்ன இந்த வேலை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சான். மூணாவது நாள் நாலாவது நாள் பார்த்தான், அஞ்சாவது நாள் என்ன பண்ணான்னு சொன்னா தன்னை தானே மாய்த்து கொண்டான், செத்து போயிட்டான். ஒரே பிள்ளை என்னாச்சு? செத்தே போயிட்டான். இப்ப என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அந்த பிரேதத்தை அவன் தாய் தகப்பனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. எங்க அனுப்பி வச்சாங்க? வீட்டுக்கு. அவங்க இருக்கிற வீட்டுக்கு, மலேசியாவில இருந்து இந்தியாவில இருக்கிற இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தில் ஒரு ஊருக்கு, ஊர் பேர்லாம் சொல்ல வேண்டாம், ஊர் பேர்லாம் சொல்ல வேண்டாம், அங்க அனுப்பி வைக்கிறாங்க. தான் பெத்த புள்ள தானே, தான் பெத்த புள்ள தானே, தான் புள்ள அதை செத்து போய் வர்றான், மரணிச்சு போய் வர்றான்னு சொன்னா எவ்வளவு ஆதங்கம் இருக்கும் நமக்கு, இருக்குமா இல்லையா? ஆனா அந்த தாயும் அந்த தகப்பனும் வீட்டுக்குள்ள அந்த ஜனாசாவை கொண்டு வரக்கூடாது, தெருவுலே வைங்க. எங்க வைங்கன்னு சொன்னாங்க? தெருவுல வைங்க. அங்கேயே பள்ளிவாசல்ல இருந்து முத்தவள்ளி கூப்பிட்டாங்க, ஆஹ் இமாமை கூப்பிட்டாங்க, கழுவுறவங்களை கூப்பிட்டாங்க. இங்கே தெருவுல வச்சு குளிப்பாட்டி கொண்டு போய் கபர்ஸ்தான்ல அடக்கிடுங்க, முடிஞ்சு போச்சு. அடக்குனாங்க. நடந்ததா இல்லையா தெரியும், நம்ம ஃபேமிலி கூட தெரியும் அந்த செய்தி.
இவனை சொல்ல வர செய்தி என்னன்னு சொன்னா, அவன் பாருங்க வீட்டுக்குள்ள போக முடியல. அவன் என்ன இது, ஒரே புள்ள, அவன் நல்லா நல்லா பாசமா வளர்த்த புள்ள, படிக்க வச்ச புள்ள, கடைசியில அவனை வீட்டுக்குள்ள கூட கொண்டு வரல ஜனாசா ஆன உடனே. இதுதான் இந்த உலகத்தினுடைய நிலைமை. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த மாளிகை உங்களுக்கு கொடுக்கப்பட்டால் நீங்க அதுக்குள்ள போயிட்டீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு நிரந்தரம். அது உங்களுக்கு யாரும் வந்து அங்க வந்து சண்டை போட முடியாது, யாரு என்னது ஒண்ணுதுன்னு சொல்லி அங்க என்ன என்ன செய்ய முடியாது, ஒரு சண்டையும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. யாராவது வந்து பிரச்சனை பண்ணி அனுப்ப முடியுமானா முடியாது. அங்க மரணம் ஏற்படுமா? உள்ள போனா மரணம் ஏற்படுமா? மரணமும் ஏற்படாது. அங்க என்ன ஏற்படாது? மரணமும் ஏற்படாது. நான் உடுத்திருக்கிற இந்த சட்டை, நான் உடுத்திருக்கிற இந்த அங்கி, இந்த கைலி, இதெல்லாம் இந்த உலகத்துல என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்ச நாள் போச்சுன்னு சொன்னா மக்கி போய் கிழிந்து போகி விடுகிறது. மக்கி போய் கிழிந்து விடுதா? அங்க அல்லாஹ் கொடுக்கிற அந்த உடைகள் இருக்கு, அது கிழியவே கிழியாது. அது என்ன ஆகாது? கிழிந்து போகாது. அந்த ஆடைகள் கிழிந்து போகாது. அது மாதிரியான ஒரு ஆடையை கொடுக்கின்றான். அது மட்டுமல்ல, அது மட்டுமல்ல, இப்ப என்னுடைய வயசு என்ன சுமாரா சொல்லுங்களேன்? எழுபது. பரவாயில்லப்பா, நல்ல கணிப்பு. ஒரு ஐம்பது. சரி, ஐம்பது ஐம்பதுக்கு எழுபதுக்கு எதையோ ஒரு கணக்கு வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அது எவ்வளவு வேணாலும் இருந்துட்டு போகுது. இப்போ நான் இந்த உலகத்துல இருந்து மறைஞ்சு போகிறேன், அல்லாஹ் எனக்கு மௌத்த கொடுத்துட்றான், அல்லாஹ் எனக்கு மௌத்த கொடுத்துட்றான். இப்ப எனக்கு அல்லாஹ் அந்த மாளிகையை கொடுக்கணும், துவா செஞ்சுங்களேன், ஆமீன் சொல்லுங்களேன். ஆஹ் அஜித் அஜித்துக்கு இந்த மாளிகையை கொடுக்கட்டும் துவா செய்யுங்களேன். செய்ய மாட்டீங்களா? ஆமீன் ஆமீன் சொன்னாவே அப்படிதான் அர்த்தம். சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. இப்ப அல்லாஹ் எனக்கு அந்த மாளிகையை கொடுத்துட்டான். நான் மௌத்தா போன வயசு என்ன? எழுபதுனே வச்சுக்க. ஆஹ் எழுபது வயசுல நான் மௌத்தா போனேன், அல்லாஹ் எனக்கு அந்த மாளிகையை கொடுத்தான். நான் அந்த மாளிகைக்குள்ள போகும் பொழுது எப்படி என்ன வயசுக்குள்ள நான் போறேன்னு சொன்னா முப்பத்தி மூணு வயசுக்குள்ள நான் உள்ள போறேன். என்ன வயசு? முப்பத்தி மூணு வயசுன்னு சொன்னா அந்த இளமை பருவம் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அந்த இளமை என்பது எவ்வளவு அழகாக இருக்கும், எவ்வளவு துடிப்போடு இருக்கும். அந்த வயசுல கொண்டு போய் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் அந்த மாளிகைக்குள்ள உள்ள அனுப்புறான். என்ன மட்டும் இல்ல, யாரெல்லாம் மாளிகைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் அந்த இளமை மாறாத அந்த இளமை பருவத்திலேயே உள்ள அனுப்பி அந்த வயது ஏறவே ஏறாது. அந்த வயது என்ன ஆகாது? ஏறவே ஏறாது. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கட்டும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு ஆமீன் சொல்லுங்களேன்.
ஆமீன் சொல்றதுன்னா அவ்வளவு கஷ்டமா இருக்குப்பா. ஆமீன் சொல்றதுன்னா திரும்பவும் சொல்றேன், ஆமீன்னு சொன்னா அல்லாஹ் எனக்கு அதை குடுறான்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை, வேற ஒண்ணும் இல்லை. நீ அதனால நீங்க பயப்படலாம் வேண்டாம். ஆமீன்னு சொல்லுங்க, எனக்கும் குடுறா அல்லான்னு கேளுங்க. கேட்கறதுல தயக்கம் என்ன வேண்டி கிடக்கு, தாராளமா கேளுங்க. இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, இந்த செய்தி முஸ்னத் அஹமது அப்படிங்கிற ஹதீதுடைய கிரந்தத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு, அந்த சொர்க்கத்தை இங்கு வந்திருக்கக்கூடிய ரப்பே உன்னுடைய இபாதத்தை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய எங்கள் எல்லோருக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இன்னும் வெளியில் இருக்கக்கூடிய அவர்களுக்கும் நல்ல உள்ளங்களை கொடுத்து பள்ளிக்குள்ளே வரச் செய்து அந்த சொர்க்கத்திலே அந்த மாளிகையை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிய துஆ செய்து கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.